Hi everyone, welcome back to my channel Coffee with Sami. செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான sweet recipe தான் நாம் பார்க்க போகிறது. இந்த ரெசிபியை கட்டாயம் ஒரு தரமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பி திருப்பி செய்ய சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டுக்கு விதைகளை நீக்காத பேரிச்சம்பழம் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதோட அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டுக்கு வந்து நம்மளோட பேரிச்சம்பழத்தை நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இதை மாதிரி மேலுக்கு இருக்கிற கண்ணையும் உள்ளுக்கு இருக்கிற விதையும் நீக்கினதுக்கு பிறகு நாம் அதில் இருக்கிற சதைகளை மட்டும் எடுத்து இதுக்கு யூஸ் பண்ணலாம். இதை மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்த அரை கப் வேர்க்கடலையே ஒரு நான்ஸ்டிக் பேனில் நல்லா வறுத்தெடுக்கலாம். இந்த வேர்க்கடலையை நீங்கள் வறுக்கும்போது வர வாசம் இருக்குதானே, அது இந்த ஸ்வீட்டுக்கு வந்து இன்னுமே வாசம் இருக்கும். வேர்க்கடலையும் வந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதை ஒரு பக்கம் ஆற விடலாம். இது நல்லா ஆறினதுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா பவுடராக இருக்கணும். இந்த ஸ்வீட்டுக்கு வேர்க்கடலை சேர்த்து செய்யக்கொள்ள ஸ்வீட் வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப் பேரிச்சம்பழத்தை க்ளீன் பண்ணி எடுத்திக்கோம் தானே, அதை சேர்க்கலாம். சேர்த்து கா கப் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இதை நீங்கள் பிளெண்ட் பண்ணக்குள்ள தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் கணக்கு நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறேன்னு சொன்னால் தண்ணியை மட்டும் சேர்த்து இதே மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கனமான கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி இதை மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. இது நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்க்கலாம். நீங்கள் இதுக்கு வந்து நெய் கூட சேர்க்கலாம். இப்போ இந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கு பிறகு கா கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலை மாவையும் பட்டரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்கலாம். உங்களுக்கு நெய் வாசம் பிடிக்காதுன்னு சொன்னால் பட்டரை சேர்த்துக்கோங்க. கடலை மாவு எண்ணெயில் வறுபட்டு நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம வறுத்து அரைச்சி வச்ச வேர்க்கடலையை இதோடு சேர்க்கலாம். சேர்த்து கடலை மாவையும் வேர்க்கடலையுமே இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு வேர்க்கடலை பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நாம் பேஸ்ட்டை அரைச்சி வச்ச பேரிச்சம்பழத்தை இதோட சேர்க்கலாம். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த பிளெண்டரையும் அலசி அந்த தண்ணியும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கட்டி இல்லாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடணும்.
இந்த ஸ்வீட்டில் பேரிச்சம்பழம், சீனி இது ரெண்டுமே சேர்த்திருக்கோம். ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம கடையில் விலை கொடுத்து ஸ்வீட் வாங்காமல் இதை மாதிரி வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்தா ஹெல்த்தியாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் இனிப்பு சுவைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்திருக்கேன். சீனி வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விரும்பினா சீனி சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பேரிச்சம்பழத்தில் இனிப்பே போதுமாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா நான்ஸ்டிக் பேனில் இதை மாதிரி திரண்டு வரணும். இதை மாதிரி திரண்டு வந்ததுக்கு பிறகு நான் ஆல்ரெடி வறுத்து வச்ச வேர்க்கடலையில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு எண்ணெய் தடவின கையில் இதை மாதிரி உருட்டி பாருங்கள். இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு நம்மளோட கையில் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது ஒரு கேக் ரேயில் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு பிளேட்டில் இதை மாதிரி எண்ணெய் தடவி இதை மாற்றிக்கோங்க. இதை மாதிரி சிலிக்கன் மோல்டு இருந்தால் அதில் சேர்த்தா கூட கலத்துறது ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மணித்தியாலம் ஆறினதுக்கு பிறகு இதை நாம் வெளியே எடுத்து பார்க்கலாம். ரெண்டு மணித்தியாலத்தால் நாம் செஞ்ச ஸ்வீட் வந்து நல்லாவே செட் ஆகிட்டு இந்த மோல்டில் இருக்கிற டிசைனுமே வந்து அதில் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்குது. இப்போ இதை உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அதை மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். நாம் இதில் கடைசியாக சேர்த்த வேர்க்கடலை நாம் இதை சாப்பிடக்குள்ள கடிபடக்குள்ள ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதுலேயும் குழந்தைகள் வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குமா நம்புகிறேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.